எல்லாருக்கும் வணக்கம். நடுவில் நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக வீடியோஸ் எதுவும் போடலை. ஏன் ரீசன் பார்த்தீங்கன்னா, நானும் மந்த்லி இஎம்ஐயில் கொஞ்சம் மாட்டிக்கிட்டேன். சரி, ட்ராவல்ஸ் பண்ண முடியல, ட்ராவல் பண்ணான்னு வீடியோ போடுறதுக்கு ஸோ அப்படி போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைப் கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுதாகட்டும், சின்ன சின்ன ஷார்ட்ஸ் போட்டால் வியூஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது கவனிச்சிருக்கேன். ஸோ நமக்கான சப்ஸ்கிரைபுக்கு ஏதாச்சும் பண்ணணுமேன்ட்டு தான் திரும்ப வீடியோ போடலான்னு வந்து இறங்கியிருக்கேன். திரும்ப உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் லாஸ்ட் மந்த் திருவண்ணாமலை கிரிவலம் போயிருந்தேன். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவனை கும்பிட்றவங்களுக்கு எல்லாருக்குமே திருவண்ணாமலையை பற்றி ஒரு பெரிய ஒரு பக்தியும் மரியாதையும் இருக்கும். சிவனை கும்பிட்ற முக்கால்வாசி பேர் திருவண்ணாமலை கிரிவலத்தை சுற்றி சுற்றி வந்திருப்பாங்க. நானும் நிறைய வாட்டி கிரிவலம் போயிருக்கேன். பட் நான் கிரிவலம் போகும்போது எல்லாரையும் மாதிரி இந்த அஷ்டலிங்கத்தில் கவனத்தை செலுத்துறதை தாண்டி அங்கே இருக்கிற சித்தர்களோட ஜீவசமாதியாக இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்குமா தேடி தேடி போவேன். அந்த மாதிரி போகும்போது சில ஜீவசமாதிகளாகட்டும், சில ஆசிரமங்களாகட்டும் கண்ணில் போடும். நான் அந்த மாதிரி கவனித்த இது போக தான் இந்த சாத்தப்பா சுவாமிகளுடைய ஜீவசமாதியை பார்த்தேன். இது பார்த்தா நம்ம ஈசான்யம் இருக்கு இல்லையா, அது ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பார்த்தா கோவில் பக்கத்துலேயே நம்ம கோவில் திருப்பணி செஞ்ச ஒரு அம்மாவுடைய ஆலயமும் இருக்கும். இந்த மாதிரி ஆசிரமமும் சரி, ஜீவசமாதியும் சரி, நிறையவே அந்த மலையை சுற்றி இருக்குது. இப்போ அதில் கவனத்தை கொண்டு வந்திருக்கேன். அந்த மாதிரி நான் கவனத்தை கொண்டு வரும்போது தான் ஒரு ஆசிரமத்துக்குள்ளே போனேன். இது பார்த்தீங்கன்னா சேஷாத்ரி ஆசிரமம். அங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய சுவாமிகளோட ஜீவசமாதியாக இருக்கட்டும், மடமாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. பத்தாத குறைக்கு ஒரு ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை கிரிவலம் பாதையில் இருக்கிற எல்லா ஆசிரமம், மடம் எல்லாத்தையுடைய ஃபோட்டோ சிலையோடு போட்டிருக்காங்க. அதை நம்ம பார்த்துக்கலாம். இங்கே நிறையா ஃபாரினர்ஸ் கூட வந்து தியானம்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஆசிரமம், நிறையா இது வந்து அந்த மலையை சுற்றி இருக்குது. நம்ம போகணும், கிரிவலம் சுற்றணும், அந்த மலையை சுற்றி வந்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிற ஆசிரமங்கள் நம்ம மடத்தெல்லாம் பார்த்து அங்கே ஒரு அமைதியை க்ரியேட் பண்ணி அங்கே நம்ம ஒரு தியானம் பண்ணி மைண்டுக்குள்ளே ஒரு எனர்ஜி க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கிரிவலம் போகிறீங்கன்னா சும்மா போகணும் சுற்றணும் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சுவாமிகளுடைய ஆசீர்வாதங்களும் பெறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.